சினிமாவில் 80ஸ்களில் இளைஞர்களோட கனவு கன்னியாக வலம் வந்தவர் தான் நடிகை சில்க் ஸ்மிதா. இவங்க இப்போ இல்லைனாலும் இவங்க எப்பவுமே மக்கள் மத்தியில் ஸ்பெஷல் தான். வசீகரிக்கிற கண்கள், அழகான சிரிப்புன்னு ரசிகர்களை கவர்ந்தவங்க. இவங்களோட பிறந்த நாள், நினைவு நாள் வரும்போதெல்லாம் பிரபலங்கள் அவரை பற்றின மக்களுக்கு தெரியாத நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிட்டு தான் வர்றாங்க. அப்படி இப்போ ஒரு பிரபலம் நடிகர் சில்க் ஸ்மிதா பற்றி ஒன்று பேசியிருக்காரு. இவருக்கு ஒரு அறிமுகம் கொடுக்கணும்னு எந்த அவசியமுமே இல்லை. மைக் மோகனாக வலம் வர்ற இவர் நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி திரும்பவும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்போது ஹாரான்ற படத்தில் நடிச்சிருக்காரு. படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிறைய ரியாலிட்டி ஷோ பேட்டியும் கொடுத்துட்டு வர்றாரு. அப்படி ஒரு பேட்டியில் மோகன் சில்க் ஸ்மிதா பற்றி பேசியிருக்காரு. அதில் அவர், படங்களில் வேணும்னா சில்க் ஸ்மிதா கிளாமராக நடிக்கலாம், நிஜத்தில் ரொம்பவே நல்லவங்க. எனக்கு அவரை நல்லாவே தெரியும். நான் அவரோட நடிப்பு அப்புறம் அவங்களோட கேரக்டரை பார்த்து வியந்து போயிருக்கேன். சில்க் ஸ்மிதா படப்பிடிப்புன்னு சொன்னாலே ரசிகர்களை தாண்டி தயாரிப்பாளர்கள், ஃபைனான்சியர்கள்னு பல பேர் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் சில்க் ஸ்மிதா அலட்டிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சாதாரணமாக பழகுவாங்க. அவங்க இல்லைன்னு எப்பவுமே ஏற்றுக்கொள்ள கஷ்டமாக தான் இருக்குன்னு பேசியிருக்காரு. சில்க் ஸ்மிதா பற்றி இவர் சொன்ன இந்த விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக பேசப்பட்டுட்டு வருது. உங்கள் யாருக்கெல்லாம் சில்க் ஸ்மிதா பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.